ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து பீட்ரூட்டு ஒரு 1/4 கிலோ இருந்தது வீட்டில். சரி, எப்பொழுதும் பொரியல் தானே செய்கிறோன்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு கேரட் halwa, beetroot halwaனா ரொம்ப பிடிக்கும். சரி, ரொம்ப நாள் ஆச்சு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றி கொஞ்சம் முந்திரி ப்ளம்ஸ் இருந்தது. ஸோ ப்ளம்ஸுன்றது இந்த காஞ்ச திராட்சையை தான் நான் ப்ளம்ஸுன்றேன். அந்த முந்திரி ப்ளம்ஸை எடுத்து வச்சுட்டு இந்த ஃபஸ்ட்டு காஞ்ச திராட்சையை போட்டு வறுத்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் முந்திரியவும் போட்டு வறுத்து எடுத்தாச்சு. அந்த நெய் அந்த கடாயில், அடிகனமான கடாய், அது இரும்பு கடாய். ஸோ அதுலேயே வந்து கொஞ்சம் நெய் இருந்ததில் அதுலேயே போட்டு இந்த துருகி வச்சுருந்த பீட்ரூட்டை போட்டு அப்படியே கிண்ட ஆரம்பிச்சிட்டேன். இதை அரைச்சி கூட செய்யலாம், ஆனால் வந்து அந்த மாதிரி துருவி செய்யும்போது நல்லா தான் இருக்கும். அதனால் அது நல்லா எண்ணெயில் இதான பிறகு ஒரு கிண்ணம் பால் எடுத்து ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அது வேக விட்டுட்டேன். அது வெந்துகிட்டே இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எப்பொழுதுமே உடம்புக்கு நல்ல பொருட்களை தான் செலக்ட் பண்ணோம். இது அயன் கடாயி. ஸோ இன்றைக்கி நிறைய பேர் நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து உடம்புக்கு ஆகாதுன்னு தெரிஞ்சும் அதை யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த மாதிரி பொருட்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா பீட்ரூட்டு வெந்து வரும்போது அதில் ஒரு 10-15 அளவு 10 ஸ்பூன் நான் சுகர் போட்டேன். நீங்கள் வேணும்னா இனிப்பு அதிகமாக 15 கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூனில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு அதை மிக்ஸ் பண்ணி அதில் போட்டிருக்கேன். ஏன்னா அது நல்லா அப்படியே கிளாஸி பதம் கிடைக்கும். அதுக்கப்புறம் கிண்டும் போது அடி பிடிச்சிடக்கூடாதுன்னு ஒரு ஸ்பூன் நெய். மொத்தமே இது செய்யறதுக்கு 4 ஸ்பூன் நெய் தான். ஃபஸ்ட் 2 ஸ்பூன் ஊற்றி வறுத்துட்டோம். நடு நடுவில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூனு சேர்த்து கிண்டி விடுறோம். நல்லா அது வந்து உருண்டு திரண்டு halwa பதத்துக்கு வரும்போது டைட்டாகிடும் கை, நமக்கு தெரியும் அப்போது ரெடி ஆயிடுச்சுன்னு. அப்போ திரும்ப ஒரு ஸ்பூன் கூட நம்ம நெய் போட்டு கடைசியாக அதை நல்லா சுருண்டு வர மாதிரி அதை வதக்கிட்டோம்னா ரொம்ப சூப்பரான ஒரு நல்ல ஷைனிங்கோடு அது கிடச்சிரும். கிடச்சிட்ட உடனே ஒரு நல்ல நெய் தடவின பாத்திரத்தில் ஒரு தட்டில் இந்த கிண்டி வச்சதை சூடாக இருக்கும்போதே எடுத்து கொட்டி அப்படியே அப்ளை பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம கட் பண்ணி எடுக்கிறதுக்கு halwa பதத்துக்கு அது ரெடியாக வந்துடும். ஸோ இன்றைக்கி அப்படி தான் செஞ்சேன். அதை ஆறவே விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க வீட்டில். அதை எடுத்து எடுத்து சாப்பிட்ணுன்னு ரொம்ப ட்ரை பண்ணியிருந்தாங்க. நானும் கட்டுப்பாடாக வச்சுருந்தேன். அவங்க ஆறவே விடலை. சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்னு அவங்கவுங்க கையை வைக்கவும் சரின்னு சொல்லி டக்குன்னு நான் அப்படி ஸ்லைஸ் போட்டேன். கிட்டத்தட்ட சின்ன சின்ன ஸ்கொயர் அளவு ஒரு 9 பீஸ் வரும். நீங்கள் செஞ்சு உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த கலப்படமும் இல்லாமல் ஆரோக்கியமான நம்ம கண் எதிர்க்க நம்ம செய்கிற ஒரு ஸ்வீட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஹெல்த்தி ஸ்நாக்ஸும் கூட ஸ்கூல்லேருந்து வர பிள்ளைங்களுக்கு செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய அல்வாஸு அடுத்தடுத்து போடலாம். Thank you friends.